Om Sairam. அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா வந்து எங்களுடைய ஷிரடி பயணத்தின் பொழுது எப்படி வந்து எங்களுக்கு சரியான நேரத்துல உதவி பண்ணி எங்களுடைய காலதாமதமான அந்த ட்ரெயினை வந்து உரிய முறையில இயக்கி சரியான நேரத்துல எங்களுக்கு எப்படி ஷிரடிக்கு போய் கொண்டு போனாரு, நடு காட்டுல நின்று போன ட்ரெயினை எப்படி பாபா அடுத்த ரயில் நிலையம் நிக்காத ரயில் நிலையத்துல அந்த வண்டிக்கு ஸ்டாப்பிங் கொடுத்து எங்களை எப்படி உரிய நேரத்துல ஷிரடிக்கு கொண்டு போய் சேர்த்தார் என்ற ஒரு அற்புதமான அனுபவத்தை இந்த நேரத்துல உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன் சாய்ராம். சாய்ராம், பாபாவுடைய கூட்டுறவு எனக்கு கிடைச்சி கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் ஆயிடுச்சு சாய்ராம். ஒரு 10 வருடமாவே சென்னையிலிருந்து ஷிரடிக்கு சாய் பக்தர்களை வந்து ட்ரெயின் மூலியமா அழைச்சிட்டு போயிட்டு இருக்கேன். ஒரு முறை காலையில எக்மோர்ல இருந்து 6:45க்கு கிளம்புற வண்டி, அதாவது Mumbai Dadar super fast express. இந்த எக்ஸ்பிரஸ் மூலம் நாங்க வந்து பூனே போய் ரீச் ஆகணும். பூனேல இருந்து மறுபடியும் எங்களுக்கு ஷிரடிக்கு ட்ரெயின் இருக்கு. நாங்க வந்து காலையில 6:45க்கு சென்னை எக்மோர்ல ட்ரெயின்ல ஏறிட்டோம். அன்னைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 14 டிக்கெட் கிட்ட இருந்தது. 14 பேர் பக்தர்களை கொண்டு போய் நான் ஷிரடியில போய் சேர்க்கணும். கரெக்டா என்னோட வண்டி நைட்டு 10 மணிக்கு சொல்லாப்பூர் போய் சேர்ந்தது. சொல்லாப்பூர்ல இருந்து பாத்தீங்கன்னா பூனே வரையும் உங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு 4 ஹவர்ஸ் ஜெர்னியா இருக்கும். இந்த 4 ஹவர்ஸ் ஜெர்னில வந்து உங்களுக்கு இந்த வண்டி வந்து நடுவுல ஸ்டாப்பிங் கிடைக்காது. சைரம் கரெக்டா நைட்டு 10:05க்கு நாங்க ஷிரடிக்கு நோக்கி போறக்கூடிய ட்ரெயின், அதாவது மும்பை ட்ரெயின் வந்து 10:05க்கு சோலாப்பூர்ல இருந்து புறப்பட்டுடுச்சு சைரம். சோலாப்பூர் விட்டீங்கன்னா நேரா பூனே தான் நிக்கணும். பூனேக்கு பாத்தீங்கன்னா நைட்டு 2:20க்கு இந்த ட்ரெயின் போய் ரீச் ஆகணும். எங்களுக்கு அங்கிருந்து எர்லி மார்னிங் வந்து 4:20க்கு ஷிரடிக்கு போற ட்ரெயின் இருக்கு. இந்த ட்ரெயின்ல தான் நம்ம பூனால இருந்து ஷிரடி நோக்கி போறதுக்கு நாங்க புக் பண்ணியிருந்தோம் சைரம். இந்த நிலையில பாத்தீங்கன்னா எங்களுடைய வண்டி, அதாவது சென்னையிலிருந்து பூனா நோக்கி வர வண்டி வந்து கரெக்டா 10:05க்கு சொல்லாப்பூர்ல இருந்து டிபார்ட் ஆகி வண்டி கிளம்பிடுச்சு. அடுத்த ஸ்டாப்பிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூனேக்கு அதிகாலை 2:20க்கு வந்து சேரணும். நான் கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு 1:30 மணிக்கு அலாரம் வச்சு படுத்துட்டேன் சாய்ராம். 1:30 மணிக்கு எழுந்துக்கலாம் சொல்லிட்டு. ஆனா பிஃபோராவே நான் எழுந்துப்பேன். அலாரம் வைக்கிறது ஒரு ஃபார்மாலிட்டி தான். ஆனா நான் பிஃபோரா எழுந்துப்பேன். அந்த நேரத்துல தூங்க மாட்டேன். கரெக்டா ஒரு 12:30 மணிக்கு நான் எழுந்து பாக்குறேன். வண்டி ரொம்ப நேரம் நிக்குது, ஓடாம நிக்குது, என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு எழுந்து பாக்குறேன். எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சைலண்டா இருக்கு. ஹெவியா குளிர் எடுக்குது அந்த டைம்ல சைரம். இந்த நிலையில நான் வந்து யோசனை பண்ணேன், ஏன் வண்டி வந்து நிக்குது, தேவையில்லாம இவ்வளவு நேரம் நிக்க காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை மனசுக்குள்ள போச்சு. அப்போ உடனே என்ன பண்றேன்னா அந்த கம்பார்ட்மெண்ட் டோரை வந்து நான் ஓபன் பண்றேன். நல்ல குளிர். ஓபன் பண்ண உடனே வண்டி வந்து அவுட்டர்ல நிக்குது. அவுட்டர் மீன்ஸ் என்னன்னா அந்த நேரத்துல வந்து அந்த வண்டிக்கு ஸ்டாப்பிங் கிடையாது. ஆக்சுவலா அந்த வண்டியை ஓரக்கட்டவும் அவசியம் இல்லை ரயில்வே துறைக்கு. ஆனா வண்டி ஓரம் கட்டி நிக்க வச்சிருக்காங்க.
ரொம்ப வந்து லாங்கான ட்ரெயினை வந்து ஒரு 4ல இருந்து 5 கோச்சு மட்டும்தான் பிளாட்ஃபார்ம்குள்ள நிக்குது, மற்றது எல்லாமே அவுட்டர்ல நிக்குது. அப்ப எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு, ஏன் இந்த வண்டி இப்படி ஓரம் கட்டி வச்சிருக்காங்க, ரொம்ப நேரம் நிக்குது. உடனே அந்த ரயில்வே ஸ்டேட்டஸ் எடுத்து பார்த்தா வண்டி கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேல அந்த இடத்துல நிக்குது. என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பாபாண்ட வேண்டேன். பாபா, இது வந்து சரியான அடர்ந்த காட்டு பகுதியா இருக்கு, இந்த இடத்துல இருந்து இப்போ எங்க வண்டி கிளம்புனாதான் நாங்க பூனாக்கு போயிட்டு அந்த வண்டியை பிடிக்க முடியும். எப்படின்னா இந்த வண்டியை சரியான முறையில இயக்குங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு பாபாண்ட முதல்ல ஒரு ப்ரேயரை போட்டேன். இந்த ப்ரேயர் போடும்பொழுது பாத்தீங்கன்னா நான் மட்டும்தான் அந்த ட்ரெயின்ல இருந்து இறங்கியிருக்கேன். சுத்தி வனப்பகுதியா இருக்கு. அந்த ஸ்டேஷன் பேரு ஜிந்தி ரோடு. ஜிந்தி ரோடு வந்து ஃபுல் ஃபாரஸ்டான ஏரியா. அது வந்து ரொம்ப ஃபாரஸ்டான ஏரியா. அந்த ஏரியால வண்டி வந்து அவுட்டர்ல நிக்குது. அப்போ ஒருத்தர் வராரு. அந்த ட்ரெயினுக்கு வந்து நைட் டைம்ல லைட் எல்லாம் அடிப்பாங்க ரயில்வே துறையில இருந்து. அவர் வராரு. ஏன் பையன் இங்க இறங்குனீங்க கேட்டாரு. அப்ப நான் சொன்னேன், வண்டி ரொம்ப நேரம் நிக்குது, என்னன்னு தெரியல, நாங்க ஷீரடிக்கு ஒரு 14 பேரோட நான் ஷீரடிக்கு கொண்டு போயிட்டு இருக்கேன். இப்போ வண்டி நின்று போனதால நாங்க பூனால போயிட்டு கனெக்டிங் ட்ரெயின் மாறி போறதுக்கு எங்களுக்கு சிரமமாகும். எப்படி நாங்க பண்றது தெரியல, எங்களுக்கு வந்து எதனா ஒரு ஆலோசனை இருந்தா நல்லா இருக்கும், நான் யோசனை பண்றேன். அப்போ அவர் சொன்னாரு, இங்கெல்லாம் நீங்க இறங்கக்கூடாது, இது வந்து அடுத்த திக் ஃபாரஸ்ட் ஏரியா, இங்க என்ன வேணா இருக்கும், ஏன் நக்சலைட் கூட இந்த ரூட்ல வந்து வருவாங்க, இதெல்லாம் அவுட்டர்ல நீங்க இறங்கக்கூடாது, உள்ள போங்க நீங்க அப்படின்னு எனக்கு சொன்னாரு. அப்ப நான் மறுபடியும் பாபாண்ட வேண்டி அவராண்ட ஒரு ரிக்வஸ்ட் கேட்டேன். சார், இது போல நாங்க ஒரு 14 பேர் கொண்ட ஒரு குழு நாங்க ஷிரடிக்கு பாபாவை பார்க்க போறோம். எங்களுக்கு இந்த வண்டி வந்து உரிய முறையில கரெக்டான நேரத்துல போனாதான் இந்த வண்டி நாங்க போய் ரீச் ஆக முடியும். என்ன ப்ராப்ளம் இந்த வண்டியில அப்படின்னு நான் கேட்கும் பொழுது அந்த ரயில்வே ஊழியர் சொல்றாரு, இது போல இந்த வண்டிக்கு இன்ஜின் வந்து ஃபெயிலியர் ஆகி போச்சு, பிரேக் டவுன் ஆயிடுச்சு, மாற்று இன்ஜின் வந்து சோலாப்பூர்ல இருந்து தான் வருது, இது வந்து சிங்கிள் ட்ராக்கா இருக்கிறதால இப்போ இன்ஜின் வர்றதுக்கு காலதாமதம் ஆகுது, மாற்று இன்ஜின் வந்த பிறகுதான் இந்த வண்டி புறப்படும் அப்படின்னு அவர் சொல்றாரு. சொல்லிட்டு அவர் வந்து என்னை கடந்து போயிட்டாரு. நானும் உள்ள வந்துட்டேன். உள்ள வந்துட்டு என்னுடைய செல்போன்ல பாபாவை பாக்குறேன். சாயி, எனக்கு இந்த இடத்துல நீ உதவி பண்ணணும் அப்படின்னு என் மனசுக்குள்ளேயே அவரான நான் பேசுறேன். பாபா, என்னுடைய மனசுல ஒரு ஆலோசனை தோன்றுது, அந்த ஆலோசனைப்படி நான் உங்களாண்ட ஒரு உதவி கேட்கிறேன், இந்த நடுக்காட்டிலேயே நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபாண்ட என்னுடைய கருத்தை நான் சொல்றேன். ஏன் பாபா, இந்த வண்டி பூனாக்கு போய் அதுக்கப்புறமா அந்த வண்டியை பிடிக்கிறது அது பாசிபிள் கிடையாது. இந்த வண்டியை அதாவது இங்க நாங்க இந்த பிரேக் டவுன் ஆகி நிக்கிற இந்த ட்ரெயினை வந்து இப்போ 1 மணி நேரம் கழிச்சு வண்டி புறப்படான்றாங்க. இந்த வண்டியை டவுன் ஜங்ஷன்ல ஸ்டாப்பிங் கொடுத்தீங்கன்னா நாங்க வந்து டவுன்ல அந்த வண்டியை பிடிப்போம், அதனால எங்களுக்கு வந்து பயணம் வந்து சுலபமா முடிஞ்சிடும் பாபா, எங்களுக்கு உதவி பண்ணுங்க சாய்நாதான்னு சொல்லிட்டு மனசார வேண்டிட்டு மீண்டும் நான் அந்த ட்ரெயினை விட்டு கீழே இறங்குறேன். அப்ப கீழே இறங்கின உடனே என் கூட வந்த சக பயணிகள் எல்லாமே கண் விழிச்சிட்டாங்க. கண் விழிச்சு என்ன தெரியலையே, வண்டி ரொம்ப நேரம் நிக்குது. அப்ப என்ன தேடுறாங்க, எல்லாரும் வந்து வெளியே நிக்கிறாங்க. என்ன பாச்சு என்ன பாச்சு அப்படின்றாங்க. இல்லைன்னா வண்டி ரொம்ப நேரம் நிக்குது, இது போல இன்ஜின் ஃபெயிலியர்ன்றாங்க, நம்ம மறுபடியும் பூனாக்கு போறதுக்கு காலையில 7 மணி ஆயிடும், அதுக்கப்புறம் அங்க டாக்ஸி எல்லாம் புக் பண்ணணும் அப்படின்னா டிவோட்டிஸ் எல்லாம் நினைப்பாங்கல்ல, இப்போ டாக்ஸி எல்லாம் புக் பண்ணோம் எல்லாரும் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் வாங்க போறாங்க அப்படின்லாம் நினைப்பாங்க. நிறைய விஷயங்கள் இருக்கு சார் நம்ம ஒரு பயணத்தின் பொழுது. அப்போ என்ன பண்ண போற நீ அப்படின்னாங்க. நான் சொன்னேன், வெயிட் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் பாபா வந்து ஒரு நல்லது பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். சொல்லிட்டு மறுபடியும் அந்த ட்ரெயினை விட்டு கீழே இறங்கின உடனேயே மறுபடியும் அந்த கொடி லைட் காட்டுறவர் வராரு. அவரான நான் கேட்கிறேன், பையா எனக்கு இது போல இந்த வண்டியை வந்து ஒரு 2 நிமிஷம் எனக்கு டவுன் ஜங்ஷன்ல ஸ்டாப்பிங் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு காலையில அந்த பூனால இருந்து வர வண்டி வந்து இங்க டவுனுக்கு வரதுக்கு 6:10க்கு தான் காலையில வருவான். இந்த வண்டி இப்ப ரன் ஆகுனா கூட ஒரு 5:30க்கெல்லாம் போயிடுவான், ஒரு 2 நிமிஷம் ஸ்டாப் கொடுங்க அப்படின்னு நான் கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, என்னுடைய வேலை வந்து சாதாரணமா கொடி காட்டுற ஒரு ஒர்க்கு தான், அதனால நீங்க என்ன கேட்கறத விட எஸ்எம் போய் கேளுங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. இல்லாட்டி டிடிஆர் போய் கேளுங்க மறுபடியும் சொல்றாரு. நான் ஒரு ஒரு கமாண்ட்மெண்ட்ல டிடிஆர் போயிட்டு என்னுடைய பேசஞ்சருடைய லிஸ்ட் எல்லாம் கொடுக்குறேன். டிடிஆர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பூனா இல்ல டிக்கெட் போடல, நீங்க மும்பை வேற டிக்கெட் போட்டிருக்கீங்க, அதனால உங்களுக்கு இந்த வண்டியை டவுன்ல நிப்பாட்டுறதுக்கு நாங்க பாசிபிள் கிடையாது, நீங்க அடுத்த முயற்சி எதனா பண்ணுங்கன்னு சொல்றாரு. நானும் மலம் தரலாம என்ன பண்றேன்னா, சரி கடைசியா ஒரு முயற்சி பண்ணுவோம்னு சொல்லிட்டு அங்க எஸ்எம் ஆபீஸ் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்றேன். யோசனை பண்ணும்போது நாங்க நிக்கிறது வந்து அப்படியே அவுட்டர்ல ஒரு பள்ளம் ஏறி அப்படியே ஒரு மேட்ல அந்த எஸ்எம் ஆபீஸ் இருக்கு. நிறைய காடு, அது அந்த காடு. அந்த காட்டுல இறங்குறேன். இறங்கும் பொழுது முதல்ல நான் ஒருத்தராண்ட பேசுறேன்ல, அந்த கொடி காட்டினார், அவர் என்னை நோக்கி வராரு. என்னை நோக்கி வந்தவர் அவர் சொல்றாரு, பையா your problem solved, down ஜங்ஷன்ல வந்து நீங்க கேட்ட மாதிரி இந்த வண்டியை வந்து 2 நிமிஷம் நிப்பாட்டுறாங்க, அதனால உங்க பேசஞ்சரோட நீங்க டவுன்ல இறங்கிட்டு அந்த ட்ரெயினை பிடிச்சிடலாம். நாங்க வந்து எந்த கோச்சில் அந்த வண்டியில பூனால இருந்து ஷிரடிக்கு நீங்க போறீங்கன்னு நீங்க சொல்லுங்க, நாங்க இன்ஃபார்ம் பண்ணிடுறோம் அப்படின்னாரு. எனக்கு சந்தோஷம் வந்து புரியல, அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உடனே நான் எஸ்எம் பார்க்கணுமான்னு நீங்க போங்கன்னாரு. அப்போ அவராட்ட போய் கேட்டேன், சார் அவர் சொல்றதெல்லாம் உண்மையா? கண்டிப்பா உண்மைதான், கவலைப்படாதீங்க, நான் வந்து 2 நிமிஷம் ஸ்டாப் கொடுக்குறேன், நாங்க வந்து இன்டர்கிராம்ல வந்து நாங்க தகவல் தெரிவிச்சிருக்கோம் டவுன் ஜங்ஷனுக்கு, அங்க வந்து இந்த வண்டி 2 நிமிஷம் நிற்கும், நீங்க பூனால இருந்து ஷிரடிக்கு போற வண்டி அங்க 6:10க்கு தான் வரும், இந்த வண்டி 5:30க்கெல்லாம் அங்க போயிடும் அப்படின்னு அவர் சொன்னாரு. உடனே அவருடைய கையை பிடிச்சி நன்றி தெரிவிச்சேன், கண் கலங்கி நன்றி தெரிவிச்சேன், கோடான கோடி நன்றிகள் சார் அப்படின்னு சொல்லிட்டு நன்றி தெரிவிச்சேன். இப்ப அவருடைய அந்த ரயில்வே கேபின்ல பாத்தீங்கன்னா பாபாவுடைய ஒரு பெரிய புகைப்படம் இருந்தது. அந்த பாபாவுடைய புகைப்படத்தை பார்த்து பாபாவுக்கு நன்றி தெரிவிச்சு அந்த இடத்துல அழுது நின்னேன். அப்போ ஸ்டேஷன் மாஸ்டர் என்ன கேட்டாரு, உங்களுக்கு பாபா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்டாரு. என்னுடைய உயிர்லயே என் பாபா என் கூடயே இருக்காரு, அதனால பாபாவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், பாபாவை பிடிச்ச மாதிரி வேற யாரையும் எனக்கு பிடிக்காது, பாபாவை மட்டும்தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அவரும் சந்தோஷப்பட்டாரு. நானும் ஒரு பாபா பக்தர் தான்ப்பா, உங்களுடைய நிலை எனக்கும் தெரியும். இந்த தம்பி, இந்த ஒர்க் பண்ற தம்பி வந்து சொன்னா போல, இது கொடி காட்டுற தம்பி வந்து சொன்னா போல, இது போல வந்து ஒரு 14 பேசஞ்சரோட போறாங்க, அவங்க இது போல ரிக்வஸ்ட் கேட்கறாங்கன்னு. ஆக்சுவலா இந்த வண்டி அங்க ஸ்டாப்பிங் கொடுக்க முடியாது. நீங்க பாபா கிட்ட போற அந்த ஒரு காரணம் வந்து எனக்கு வந்து என் மனசுல நல்லது பட்டுது, அதனால எனக்கு உண்டான முயற்சியை நான் கொடுத்தேன், அதனால இந்த வண்டி வந்து 2 நிமிஷம் டவுன் ஜங்ஷன்ல நிற்கும், நீங்க வந்து தைரியத்தோட போங்க அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரியே இந்த ஜெயந்தி ரோட்ல இருந்து வண்டி புறப்பட்டு கரெக்டா 5:30 மணிக்கு அங்க டவுனுக்கு போச்சு. டவுன்ல கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் மேல இந்த ட்ரெயின் நின்னுச்சு. அங்க போய் ஃப்ரெஷ்ஷபிள் ஆயிட்டு கரெக்டா 6:10க்கு நாங்க பூனால இருந்து ஷிரடிக்கு போற ட்ரெயின் வந்து டவுன் ஜங்ஷனுக்கு வந்தது. அங்க ஏறினோன்னு டிடிஆர் எங்களை பார்த்துட்டு டிக்கெட்லாம் செக் பண்ணிட்டு, நீங்க தான் ரிக்வஸ்ட் கேட்டவங்களா? ஆமான்னு சொன்னோம். எல்லாரையும் உட்கார வச்சாரு. சரியான நேரத்துல காலையில 10:45க்கு அன்னைக்கு வேலைக்கிழமை நாங்க ஷிரடிக்கு வந்து சேர்ந்துட்டோம். காலதாமதமான எங்க ட்ரெயினை சரியான முறையில இயக்கி, நிக்காத இடத்துல ஸ்டாப்பிங் கொடுத்து, சரியான முறையில ஷிரடிக்கு கொண்டு வந்து சேர்த்து, எங்களை நல்லபடியா தரிசனம் கொடுத்து, எங்களுக்கு தேவையை பூர்த்தி பண்ணி, எங்களுக்கு சந்தோஷம் கொடுத்த எங்க சத்குரு ஷிரடி சாய்நாதருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்துல நாங்க தெரிவிக்கிறோம். சைரம், ஒரு மனுஷன் எவ்வளவு கஷ்டத்துல இருந்தாலும் சரி, ஒரு மோசமான சூழ்நிலை இருந்தாலும் சரி, பாபா அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான், யாரு கைவிட்ட போதிலும் உங்கள் சாய் உங்களை கைவிட மாட்டேன், முழுமையான நம்பிக்கை என் மீது வைங்க அப்படின்றார் பாபா. அதன் அடிப்படையில தான் நானும் எப்பவும் முழுமையான நம்பிக்கை நான் வைப்பேன். இந்த இடத்துல வந்து எல்லாரும் என்ன கிண்டல் பண்ணாங்க, எப்படி இவர் ட்ரெயினை நிப்பாட்டுவாரு, இவர் என்ன ரயில்வே துறை அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. அது எல்லாம் தாண்டி, அந்த சொல்லெல்லாம் தாண்டி என்னுடைய முயற்சியை நான் கொடுத்தேன். என்னுடைய முயற்சி சொல்றதோட இறைவன் பாபா எனக்கு ஊக்குவிச்சாரு. அந்த முயற்சியை நான் கொடுத்தேன். இதன் பலனா பாபா வந்து எனக்கு உரிய நேரத்துல ஷிரடிக்கு கொண்டு போய் சேர்த்தாரு. நிக்காத ஊர்ல வந்து அந்த ட்ரெயினை நிப்பாட்டி என்னுடைய பேரையும் பாபா காப்பாத்தி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த நேரத்துல மீண்டும் ஒரு முறை நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவிக்கிறேன். பாபாவை தொடர்ந்து வணங்குங்க. உங்களுக்கு எப்பொழுதும் நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் உங்களுக்கு பாபா பண்ணுவாரு. எல்லா இன்னல்களும் துன்பங்களும் உங்களை விட்டு விலகும். எப்பொழுதும் ஷிரடி சாய்நாதரை மனதார வணங்குங்க. நீங்க நினைச்சது நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.